ஹாய் ஹலோ வணக்கம் viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்காச்சோள பயிரில் களை வெட்டுறதுக்கு ஆளே விடாமல் வெறும் kalaikolli மட்டும் வச்சு மக்காச்சோள பயிரை மகசூல் பாதிப்பு ஏற்படாமல், ஈல்டில் எந்த கிராப் சேஞ்சஸுமே பிராண்ட் உட்காந்து எந்திரிக்காமல், வளர்ச்சி மாற்றங்கள் எந்த பாதிப்புமே ஏற்படாமல் வெறும் kalaikolli மட்டுமே வச்சு மக்காச்சோள பயிரோட களை மேலாண்மை பண்ணிட முடியுமா அப்படின்னு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. பிரீமியம் மெம்பர்ஷிப் இருக்கக்கூடிய நிறைய விவசாயிகளுக்கு நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள், களைக்கொல்லிகளை சரியான முறையில் உபயோகப்படுத்தணும் அப்படின்னா தாவரங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் அதை சரியாக உபயோகப்படுத்துது அப்படிங்கிறது தான் இங்கே ரைட் சொல்யூஷன். இன்றைக்கி அதை பற்றி தான் முழுக்க முழுக்க சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மக்காச்சோள விவசாயியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாரெல்லாம் மக்காச்சோளம் பயிர் பண்ணுறாங்களோ மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to this your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். Youtube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம்ல நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் மக்காச்சோள பயிர்களை பொறுத்த வரைக்கும் நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் பார்த்தீங்கன்னா களைகள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ ஒரு பயிரோட மொத்த உற்பத்தி மட்டும் உற்பத்தி திறனோட மகசூலில் 33.5% வரைக்கும் 9/3 தான் டோட்டல் மகசூலை காலி பண்ணக்கூடிய பவர் யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பூச்சிக்கும் நோய்க்கோ இருக்கோ இல்லையோ கம்பல்சரி களைக்கு இருக்கு. ஸோ களைகள் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த பெரிய அளவுல வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினத்தின் மேல தீங்கு விளைவிக்குமாயின் it is called as pest அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில பெஸ்ட் அப்படிங்கிற கேட்டகரியில இந்த களைகள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய வாழ்வியல் மாற்றங்களை, விரும்பத்தகாத வாழ்வியல் மாற்றங்களை ஒரு தாவரத்தின் மேல் ஏற்படுத்தக்கூடியது. இந்த மக்காச்சோள பயிர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கொட்டை ஊனி, அது that means விதை ஊனி ஒரு வாரத்துக்குள்ளே எக்ஸ்ட்ரீமாக களை முளைக்க அதிகமாக வாய்ப்பு இருக்கும். ஒரு பக்கம் பூச்சி தொந்தரவு இருக்கும், புழு தொந்தரவு இருக்கும், ஒரு பக்கம் களை தொந்தரவு. இது ரெண்டத்தையும் சரியாக விவசாயிகள் கட்டுப்படுத்திட்டாங்கன்னா ஈஸியாக வந்து மக்காச்சோளத்தை ஜெயிச்சிட முடியும், நல்ல மகசூலும் பார்த்துட முடியும். இங்கே விவசாயிகளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, களைகளை அடிக்கிறதுக்கு, kalaikolli அடிக்கிறதுக்கு 2-3 மெத்தடாலஜி இருக்கு. ஸோ பொதுவாக களைக்கொல்லிகள் அடிக்கிறதுக்கு என்ன மெத்தடாலஜியாக ஃபாலோ பண்ண பார்த்தீங்கன்னா, நம்பர் 1, அடிக்கும் பொழுது கால் பதியக்கூடிய ஈரம் இருக்கணும். கால் எடுத்து உள்ள வைக்கிறீங்கன்னா கால் பொத பொதன்னு இறங்கக்கூடாது, லைட்டாக கால் அச்சு தெரியணும். அதுதான் வந்து கால் பதியும் ஈரம்னு சொல்றது. இல்லை மேல் ஈரம் இருக்கு நான் அடிச்சுக்கிறேன்னா உள்ளீரத்துல கண்டிப்பாக kalaikolli வேலை பார்க்காது. kalaikolli அப்படிங்கிற நல்லா இமேஜ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு லேண்டோட சர்ஃபேஸ், தாவரத்தோட மேற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க மேலே kalaikolli அடிக்கும் பொழுது கலைக்கு இது மேலே ஒரு போர்வை மாதிரி களைக்கொல்லிக்கு படரும். நீங்க புல்லு முளைக்கும் பொழுது அந்த மருந்தோட பவர் பட்டு கொண்டுடும். இதுதான் வந்து களைக்கொல்லியோட கான்செப்ட். அப்போ களைக்கொல்லிகளை நீங்க எவ்வளவு சீரா சமமா வந்து ஒரு நிலத்து மேற்பகுதியில் தெளிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கோட புல்களுக்கு மேல ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு அதிகப்படியான தண்ணீரை யூஸ் பண்ணி நனைக்கிறோமோ ஸோ அதுல தான் வந்து களைக்கொல்லியோட உற்பத்தி எப்படி சொல்றதுன்னா வேலை பார்க்கும் திறன் சொல்ல முடியாது, யூஸ் எஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். அது வந்து அங்கதான் அதிகரிக்கும். ஸோ அடிக்கும் பொழுது கம்பல்சரி கால் பகுதி ஈரம் இருக்கணும், தனித்தனியாக களைக்கொல்லிகளை கலந்துக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு டேங்கில் டேரெக்டாக ஊற்றி மிக்ஸ் பண்ணாமல் முதல்ல தனியாக டப்பா ஊற்றி ஒரு 10 டப்பா மருந்து அடிக்க போறோம்னா 10 டப்பா தண்ணி ஊற்றி களைக்கொல்லி ஊற்றி கலந்து வச்சுட்டு டேங்கில் ஊற்றணும், அப்புறம் தான் போர் பண்ணணும். ஸோ இந்த கான்செப்ட். அடுத்து பார்த்தோம்னா ஒரு ஏக்கராவுக்கு இது எழுதப்பட்ட விதி, நிறைய விவசாயிகள் இதை பண்றதே கிடையாது. ஒரு ஏக்கராவுக்கு 160ல இருந்து 200 லிட்டர் தண்ணீர் உபயோகப்படுத்தப்பட வேண்டும். அது நீங்க அட்டசன் 2,4 அடிச்சாலும் சரி, கிளைபோஸ் அடிச்சாலும் சரி, ரவுண்டு கிளைமோக்சன் என்ன அடிச்சாலும் சரி, கம்பல்சரி 160லேருந்து 200 தண்ணி உபயோகப்படுத்தணும். அடுத்து பேட்டரி ஸ்ப்ரேயர் இல்லை கை ஸ்ப்ரேயர் தான் உபயோகப்படுத்தணும். வெட்டு நாசில் ஒரு நாசில் இருக்கு, மேலே போட்டோ காட்டிருக்கேன் பாருங்க. இந்த வெட்டு நாசில் அப்படிங்கிறது இப்போ நீங்க பேட்டரி ஸ்ப்ரே வாங்கும்போது இது மாதிரி மேலே இருக்கு, இப்படி இருக்கும். நம்ம நிறைய பேர் இருக்கும் சும்மா தூக்கி போட்டுருவோம், பூ நாசில் மட்டும் எடுத்து மாட்டிக்கும். கம்பல்சரி பேட்டரி ஸ்ப்ரேயர் இல்லை கை ஸ்ப்ரேயர்ல வெட்டு நாசில் போட்டு kalaikolli அடிச்சிங்கன்னா உங்க பயிரோட களையோட கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும். களைகளுக்கு நீங்க பெருசா ஆள் விட்டு கொத்த வேண்டிய அவசியம் இருக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய லேபர் பற்றாக்குறையில களைகளை எந்த அளவுக்கு நம்ம திறம்பட கையாளுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் களைக்கொல்லிகள் மேலாண்மைங்கிறது இருக்கு. என்னதான் மருந்து நான் சொன்னாலும் மருந்து நீங்க அடிச்சாலும் களைகள் நிறைய இடங்களை சாகாம இருக்கிறதுக்கு இந்த 5 முறைகள் ஏதோ ஒரு முறைகள் நீங்க தவறா பண்ணிக்கிறது ஒரு காரணம். அடிக்கும்போது கால் பெரியம் இருக்கணும், 2 100லேருந்து 200 தண்ணி உபயோகப்படுத்தணும், பேட்டரி ஸ்ப்ரே கை ஸ்ப்ரே தான் உபயோகப்படுத்தணும், வெட்டு நாசல் போடணும். அடுத்து முடிஞ்ச அளவுக்கு பேக்வேர்டு ஸ்ப்ரே போகணும். நிறைய இடங்களை பாத்தீங்க அப்படின்னா அடிச்சுக்கிட்டே முன்னாடி போனோம் அப்படின்னா நினைச்சு பாருங்க, இப்படி அடிச்சுக்கிட்டே நான் முன்னாடி வரேன் அப்படின்னா அடிக்கடிக்கு அந்த மேல நான் கால் வச்சுட்டே வந்துடும். அப்ப அந்த கால் வச்ச இடத்துல வந்து kalaikolli கால் மேல ஒட்டிக்கும். அப்ப அந்த இடம் எம்டியா இருக்குல்ல, அங்க மட்டும் புல்லு முளைச்சிடும். அப்ப திட்டு திட்டா வந்து புல்லு முளைக்குது அப்படின்னா அந்த இடங்களை நம்ம சரியா அடிக்கல அப்படின்னு அர்த்தம். ஸோ களைக்கொல்லிகளை மட்டும் ரொம்ப ஸ்கில்டு பர்சன்ஸ் வச்சு அடிங்க, இல்ல முடிஞ்ச அளவுக்கு நீங்களே அடிங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா எந்த களைகளாக இருந்தாலும் ஈஸியாக கட்டுப்பட்டுரும். ஸோ மக்காச்சோளத்துக்கு இப்போ வருவோம். மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரீ எமர்ஜென்ஸ் அண்ட் போஸ்ட் எமர்ஜென்ஸ் ரெண்டு கான்செப்ட் உண்டு. ப்ரீ எமர்ஜென்ஸ் அப்படிங்கிறது விதைகள் நட்டாச்சு களைகள் முளைக்கிறதுக்கு முன்னாடி, after sowing of seed before emergence of weed seed and crop சீட்னு சொல்லுவாங்க. களையோட விதையும் முளைச்சிருக்க கூடாது, பயிரோட விதையும் முளைச்சிருக்க கூடாது, ஆனால் விதை மண்ணுக்குள்ள போட்டுக்கணும். இந்த ஸ்டேஜ்ல 0 to 3 days, இன்னைக்கு நான் திங்கட்கிழமைக்கு விதை போறேன்னா இந்த நாள் 0 டேஸ்ன்னு சொல்லுவாங்க. 0 to 3 days, இந்த 3 டேஸ்க்குள்ள அடிக்கிற பேர் தான் ப்ரீ எமர்ஜென்ஸ் ஹெர்பிசைட்னு சொல்றது. அதிகபட்சம் உங்க களைகளோட இலை வந்து 2 இலை, மேக்ஸிமம் 4 இலை இருக்கலாம். இந்த டைம்ல அட்ரசின் வந்து ஒரு ஏக்கராவுக்கு மேக்ஸிமம் 2 கிலோ வரைக்கும் உபயோகப்படுத்தலாம். அரை கிலோ பாக்கெட்டா இருந்தால் 3 பாக்கெட் வரைக்கும் போவாங்க. மேக்ஸிமம் 2 கிலோ வரைக்கும் உங்க ஒரு ஏக்கராவுக்கு நீங்க அடிக்கலாம். 2 கிலோ வந்து நல்லா தண்ணியில மிக்ஸ் பண்ணி 150 200 தண்ணியில நீங்க நனைச்சு விடணும். மண்ணில் கலந்து கூடாது, தண்ணியில கலந்து ஸ்ப்ரேயர்ல போய் காலு காலுக்கு இப்படி அடிச்சுட்டே வரணும். இப்படி அடிச்சிங்கன்னா தான் நல்ல கண்ட்ரோல் இருக்கும். உங்க பகுதிகளில் அதிகமாக கோரம் முளைக்கும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த இடங்கள்ல நீங்க கூட 2,4-D diammonium சால்ட்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, அந்த 2,4-D diammonium சால்ட்டை வந்து நீங்க யூஸ் பண்ணணும். ஸோ உங்க பக்கத்துல குச்சவெளி கிழங்கோ இல்லை வந்து பருத்தியோ இல்லைனா மட்டும்தான் நீங்க 2,4-D உபயோகப்படுத்தணும். 10 ஏக்கரா தாண்டி பருத்தி இருக்கு, இல்லை 5 ஏக்கரா தாண்டி குச்சவெளி கிழங்கு இருந்தா கூட தயவு செஞ்சு 2,4-D use பண்ணிடாதீங்க. டெஃபினட்டா இந்த மருந்து காத்துல போய் அந்த பயிரை மொத்தமாக காலி பண்ணிடும். ஸோ 2,4-Dயை குச்சுவலி கிழங்குகளுக்கு, அது மரவள்ளி கிழங்கு, டேப்பியாக்கான்னு சொல்லக்கூடிய குச்சுவலி கிழங்கு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பக்கத்துல காட்டன் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் ரொம்ப ஜாக்கிரதையாக உபயோகப்படுத்தப்பட வேண்டும். அப்படி நீங்க காட்டன் இல்ல, மக்காச்சோளம் இது இல்ல, குச்சுவலி கிழங்கு இல்லைன்னா அரை கிலோ பாக்கெட் நீங்க கூட சேர்த்துக்கலாம். 2 கிலோ அட்ரஸ்ன்னு அரை கிலோ 2,4-D ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி 3 நாட்களுக்குள்ள கம்பல்சரி நீங்க கொட்டை நட்டு விதை நட்டு 3 நாட்களுக்குள்ள இதை அடிச்சிடணும். அப்ப 10 to 12 நாள் வரைக்கும் நல்ல கண்ட்ரோல் இருக்க வாய்ப்பு இருக்கு. 12 நாளைக்கு மேல மழை ஈரத்தை பொறுத்து இல்ல தண்ணி கட்டுற ஈரத்தை பொறுத்து கண்டிப்பா மறுபடியும் களைகள் முளைக்க வாய்ப்பு இருக்கும். அந்த டைம்ல டெம்போட்ரியான் இல்ல மீசோட்ரியான் லாடிஸ் டெக்னிக்னு சொல்லி பேயர்ல உண்டு. அந்த டெக்னிக் நிறைய கம்பெனில வந்துருச்சு. மீசோட்ரியான்னு சொல்லிட்டு கலாரி செக்ஷன் சொல்லி சிஞ்சடால உண்டு. அந்த டெக்னிக் நீங்க நிறைய கம்பெனில வந்துருச்சு. லோஜஸ் பேர்ல வந்துருச்சு. நிறைய கம்பெனி அதை பண்றாங்க. ஸோ இந்த ரெண்டு டெக்னிக் ஏதோ ஒரு டெக்னிக், அது ஆப்ஷன் அப் டு you, அது உங்களோடது. ப்ரீமிக்சர் போனாலும் சரி இல்ல போஸ்ட் மிக்சர் போனாலும் சரி. ப்ரீமிக்சர் அப்படிங்கிறது ரெடியா கலக்கி வரக்கூடிய இந்த லாடி இது மீசோட்ரான் டெக்னிக் கலாரி செக்ஷன் சொல்றது. போஸ்ட் மிக்சர் அப்படின்னு நம்ம வந்து கலக்கிக்கிறது, அதெல்லாம் கலக்கினா தான் சரியா இருக்குங்கிற மாதிரி கலக்கிறது இந்த லாரிஸ் டெக்னிக். இது 105 மில்லி, இது 1200 1400 மில்லி நினைக்கிறேன் I think so. இந்த ரெண்டையுமே நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா 12 நாட்களுக்கு மேலே அதிகபட்சம் 15 நாள் கிட்டக்க இந்த 15 நாள் கேப்பில் இந்த நீங்கள் இந்த இன்னொரு ரவுண்ட் அடிங்க. ஸோ என்ன பரிந்துரைக்கப்பட்ட அளவோ அந்த அளவு அடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு எல்லா குறையும் பழுத்துரும், எல்லா புல்லும் பழுத்துரும், செடி ஓரளவுக்கு முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா அதிகபட்சம் இந்த களைக்கொல்லிகளை 22 to 23 நாட்களுக்கு மேலே உபயோகப்படுத்தக்கூடாது. ஸோ 22nd day again ஒரு வாரம் கழிச்சு திருப்பி 22 நாள் 23 நாள் இன்னொரு ரெண்டு களைக்கொல்லி அடிச்சிங்க அப்படின்னா அது ஒரு 10 to 12 நாள் வரைக்கும் நல்ல கண்ட்ரோல் இருக்கும். 35 டேஸ் உங்க பயிர் போகிற வயசுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நிறைய பேர் வந்து அந்த டைம்ல யூரியா போடுவாங்க. ஸோ நிறைய இடங்கள்ல அந்த கருது முத்துனதுக்காக யூரியா போடுவாங்க. நம்மளாம் நம்ம மாற்றவே முடியாது, எதுக்கு யூரியா போடுறோம்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ ஒரு 1 to 1.5 kilo எதுக்கான அந்த டைம்ல வந்து நீங்க ரெண்டாயிரம் ஒன்று போசம் ஹெர்பிசைட் அடிச்சிருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா செடி வந்து களைகள் செத்து இருக்கும். அப்போ திருப்பி அடுத்த ஒரு இலைகள் 2 இலை to 4 இலை கேப்ல தான் இருக்கும். ஸோ அப்பயுமே வந்து மகசூலை சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க நிறைய. அப்போ நீங்க போடக்கூடிய உரத்து கூட நீங்க யூரியா போறீங்க, பொட்டாஸ் போறீங்க, மெக்னீசியம் சல்பேட் போறீங்க, சிஎன் போறீங்க, உங்க பாடு போடக்கூடிய உரத்து கூட அதிகபட்சம் ஏக்கராக்கு 1 to 1.5 kilo வரைக்கும் அட்ரஸ் மிக்ஸ் பண்ணி அப்படியே உரத்தோட உரத்தை இறச்சி விட்டுருங்க. கம்ப்ளீட்டா அங்க பெரிய களைகள் எல்லாத்தையுமே அது சாப்பிட்ரும். ஸோ இது எந்த அளவுலுமே பிளான்ட்டோட வளர்ச்சியை மட்டுப்படுத்த ட்ரை பண்ணாது. ஸோ www.pachul.in வெப்சைட்ல கூகுள் பிளே ஸ்டோர்ல மொபைல் அப்ளிகேஷனாகவும் கிராப் ப்ரொடக்ஷன் ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு மெய்ஸுக்கு பிடிஎஃப் ரொம்ப தெளிவாக நம்ம வெப்சைட்ல கொடுத்துருக்கோம். அந்த பிடிஎஃப் படி கரெக்டாக ஃபெர்டிலைசரை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா எங்கேயுமே உங்களை வளர்ச்சி மட்டுப்படாது. அப்படி எங்கேயாவது மிஸ்மேச்சஸ் இருக்கு அப்படின்னா 20 நாட்களுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி கூப்பிட்டீங்க அப்படின்னா ஈக்குவலாக அதை தேத்தி கொண்டாடுறதுக்கு உண்டான நிறைய மெத்தடாலஜி இருக்கு. ஸோ இது வந்து நிறைய இடங்கள்ல கரெக்டாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க பயிர்களுக்கு கம்ப்ளீட்டாக களை கொத்த வேண்டிய அவசியமே இல்லாமல் முழுமையாக வெறும் களைக்கொல்லிகள் மட்டுமே வச்சு உங்க களைகளை வந்து உங்க மக்காச்சோள பயிரில் ஈஸியாக கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ நான் நிறைய இடங்கள்ல நிறைய பேர் நிறைய விவசாயிகளுக்கு இந்த முறைகளை பரிந்துரை பண்றேன். நிறைய விவசாயிகள் பயன்படுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. ரெகுலராக ரொம்ப வருஷமா வந்து இது நிறைய இடங்களில் ட்ரையல் பார்த்ததோட எஃபெக்ட் தான் ஓப்பன் ஃபீல்டில் சொல்லலாம் அப்படின்னால இன்னைக்கு இந்த விஷயங்களை நான் வந்து விவசாயிகளுக்கு இது சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ இப்போலாம் வந்து நல்ல ரேட்டு போயிட்டு இருக்கு. ஸோ களைகளுக்கு ஆள் கொத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத தாண்டி லேபர் பெருசாக கிடைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி டைம்ல இதை உபயோகப்படுத்துறதுங்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ வாயிலாக சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய பர்டிகுலர் மக்காச்சோளம் விவசாயம் பண்ணக்கூடிய உங்க விவசாய எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.